சரி, அவங்க உட்கட்சி பூசலை பத்தி நான் பேசல. பட் எனக்கு வந்து ஒரு வேலிட் பாயிண்ட் ஆதவ் அர்ஜுனா இது பண்ணது, அவர் கேட்டது. அதுல சினிமாவில் நடிக்கிறவரை நீங்க உடனே அந்த ஃபேமிலிலேருந்து வராருன்னுட்டு you're talking about it. So நாங்க இந்த ஃபீல்டில் இருக்கிறவங்க இவ்வளோ வருஷமா we have டாயில்ட் அதுல. ஸோ நாங்க ஏன் கேட்கக்கூடாதுன்னு கேட்டிருக்கார். அதுக்கு வந்து I find it's it's very very logical அவர் கேட்ட கேள்வி. திருமாவளவன் அவர்கள் இதை வந்து முதலேந்து நாங்க பிஜேபி தான் பேசிட்டு இருக்கோம். ஆணவ கொலைகள் அவரோட கட்சியே இதுக்கு காசுன்னு நாங்க பேசியிருக்கோம் முன்னாடி. விழுப்புரமோ கள்ளக்குறிச்சியோ நிறைய இடத்துல அப்படி நடந்திருக்கு. இப்போ முந்தா நேத்தி நேத்தி அரெஸ்ட் ஆயிருக்காரு திரௌபதி அவரு. அவரே இந்த மாதிரி ஒரு படம் எடுத்தப்போ அதுக்கு அகெயின்ஸ்டாலாம் பண்ணவங்க அவங்க. சோ திடீர்னு அவருக்கு ஒருவேளை கடவுள் அவருக்கு நல்ல புத்தியை கொடுத்திருக்கிறாரோ என்னமோ திருமாவளவனுக்கு. ஆணவ கொலைகளை பத்தி பேசியிருக்கிறார். சமூகத்திற்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஒரு க- தக எல் பெண்ணை பெற்ற எந்த தகப்பனும் தாயும் நிச்சயமாக இதை பற்றி தான் பேசுவார்கள். ஒருவேளை அவருக்கு லேட்டா அவருக்கு ரியலைஸ் ஆயிருக்கோ, என்ன ரீசன்னு தெரிய, கடவுள் அவருக்கு நல்ல புத்தியை கொடுத்திருக்கிறார் அப்படின்னு நினைச்சுக்கிறேன். சி, இந்த அரசாங்கம் டோட்டலாவே அப்படிதான் இருக்கு. அவங்க பத்தி விமர்சனத்தை தாங்கக்கூடிய ஒரு மென்டாலிட்டி இல்ல. இந்த பர்டிகுலர் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இருப்பவர்களுக்கு அவர்களை பற்றிய ஒரு விமர்சனத்தை ஏற்றுக்கொள்வதற்கான மனப்பக்குவம் இல்லை, நிச்சயமாக தெரிகிறது. இதே எங்களை பத்தி இந்து எங்களோட நம்பிக்கையை பற்றி கொச்சைப்படுத்தியவர்களெல்லாம் இன்றைக்கு வெள்ள க எல்லாம் சுத்திட்டு இருக்காங்க ஃப்ரீயா. போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கோம், கேஸ் போட்டிருக்கோம், அப்ப அவங்க எல்லாம் ஃப்ரீயா சுத்திட்டு இருக்காங்க.
ஆனா ஒரு கம்ப்ளைண்ட் கொடுப்போம்ல, நம்ம பாஜக இருந்து ஏதாவது கொடுத்து
நாங்க கொடுத்திருக்கிற கம்ப்ளைண்ட்டுக்கு முதல்ல ஆக்ஷன் எடுக்கட்டும். நாங்க அஞ்சு வருஷம் முன்னாடி, மூணு வருஷம் முன்னாடி யூடியூப் ரூட்டர்ஸ்க்கு எவ்வளவு பேர் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம்? அஞ்சாயிரம் பேருக்கு மேல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கோம். அதுக்கு முதல்ல ஆக்ஷன் எடுக்கட்டும், அதுக்கப்புறம் இதை பத்தி பேசட்டும். சோ இப்போ ஒவ்வொருத்தருக்கும் அதுக்கு இப்போ கொடி வைக்கல, போஸ்டர் அடிக்க விடலன்னு திருமாவளவன் அவர்கள் சொல்லியிருக்கிறார். இதெல்லாம் நாங்க தொன்று தொட்டு இங்க அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். மீட்டிங்க்கு கூட பர்மிஷன் கொடுக்க மாட்டேங்கிறாங்களே. சோ இப்போ அவருக்கு தெரியுது போல இருக்கு, a taste of his own medicine. Meeting எல்லாம் நடந்திருக்கு, எங்களுக்குள்ள கவுன்சிலர் மீட்டிங்கும் நடந்திருக்கு, ஜோன் லெவல்ல நடந்திருக்கு, கார்பரேஷன்லயும் நடந்திருக்கு. எல்லா வித முன்னெச்சரிக்கை பணிகளையும் நாங்கள் இயன்ற அளவு எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இயற்கை இயற்கை இருங்க, அதான் இயற்கை வந்து நம்ம பதினஞ்சு சிஎம் இருபது சிஎம் வரைக்கும் நாக்க பரவாயில்ல. டிசாஸ்டர்னு வரச்ச அது நான் வந்து அதை அவங்க ஒத்துக்க மாட்டாங்க, அவங்க பகுத்தறிவாளர்கள். அதனால என்னை பொறுத்த வரைக்கும் இறைவனின் இறைவன் நம்ம க- கர்மாலாம் நான் பேசுறேன், கர்மா தியரி எல்லாம் இருக்கு. இந்த மண்ணு இந்த மண்ணுல நிறைய தப்பு நடந்திருக்கு. அதுக்கெல்லாம் கடவுள் வந்து கொடுக்கிற ஒரு க- இது நினைச்சுக்க மாட்டேன். எங்களுக்கு ஒரு பாடம் புகட்டுகிறார். அவரை விட மிஞ்சியவர் யாரும் இல்லை. இறைவனின் சீற்றத்திற்கு முன் இறைவன் இயற்கையின் சீற்றத்தை நான் இறைவனின் காரியமாக பார்க்கிறேன். எங்களுக்கு நல்ல புத்தி கொடுக்க வேண்டும் என்பதற்காக அதை ஒரு பாடமாக நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். நீங்க எதை வச்சு கொடுக்கலன்றீங்க? நிர்மலா சீதாராமன் மேடம் ஸ்டாட்டிஸ்டிக்ஸோட சொல்லிருக்காங்க இவ்வளவு கொடுத்துருக்கோன்னுட்டு.
அது அடுத்து அவங்க டிரான்ஸ்ஃபர் பண்ற அமௌண்ட்டை வேணா நான் இனிமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து போட்டு சொல்றேன்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.